ஹலோ நண்பா உங்களுக்கு கார் ஓட்ட தெரியுமா டிரைவிங் ஃபீல்டில் இருக்கீங்களா நீங்கள் கார் எடுத்து ஓட்டி சூப்பராக ஏர்ன் பண்ணலாம் அதுக்கு ஒரு சூப்பரான ஆஃபர் இருக்குது அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க கிட்ட வெறும் ஐயாயிரூவா இருந்தால் போதும் பே பண்ணி காரை எடுத்து ஓட்டி இதில் இருந்து சம்பாதிக்க ஆரம்பிச்சிடலாம் இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜாயின் பண்ண நெக்ஸ்ட் டேல ஐயாயிரரூவா குறைஞ்சபட்சம் சம்பாதிக்க முடியலை அப்படின்னா நீங்கள் பே பண்ண அமௌண்ட்டில் ரிட்டனே வாங்கிக்கலாம் அது எப்படின்னா எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் மண்டே ஆஃப்டர்நூனில் இருந்து கார் எடுக்கிறீங்க அப்படின்னா அன்னைக்கு ஒரு ஆறு மணி நேரமும் நெக்ஸ்ட்டு டியூஸ்டே ஒரு பன்னெண்டு மணி நேரம் ஒர்க் பண்ணி மினிமமாக ஒரு ஐயாயிரம் ரூபாய் சம்பாதிக்க முடியலை அப்படின்னா அதாவது ரூபா தான் சம்பாதிச்சிருக்கீங்க அப்படின்னா பேலன்ஸ் அமௌண்ட்டான ஆயிரம் ரூபாயை ரிட்டர்னே பண்ணிடுவோம் ட்ரைவிங் ஃபீல்டில் மினிமம் கேரண்டியான அமௌண்ட்டில் பே பண்ணி கார் எடுத்து ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள் நைன் டபுள் எயிட் ஃபோர் எயிட் ட்ரிபிள் எயிட் ஃபைவ் நைன் செவன் ஜீரோ ஒன் ஜீரோ டபுள் த்ரீ ஜீரோ ஒன் எயிட் ஒன் முக்கியமாக வண்டியோட மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ தான் நீங்கள் இந்த டாக்ஸியில் சிஎன்ஜி மட்டும் ஃபில் பண்ணி ஓடி இன்றைக்கே ஏன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம் இந்த ஸ்கீம் பற்றின உங்களோட சந்தேகங்களையும் மேலும் தகவலையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள் மேலும் உங்களுக்கு தெரிஞ்ச டிரைவர் நண்பர்களை ரெஃபரல் பண்ணுறது மூலிமா ஸ்பாட் பேமெண்ட்டாக மூவாயிர ரூபாயும் உங்களால் பெற முடியும் இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள்